அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது ராஜ கிரகமாகிய சூரியனை ஆட்சி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்திலிருந்து எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இது நாள் வரையிலும் உங்களுடைய வேலையில் விருப்பம் இல்லாமல் ஒரு வேலையை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கலாம். அல்லது நீங்கள் படித்த படிப்புக்கும் செய்கிற வேலைக்கும் சம்மந்தமில்லாத ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருந்திருக்கலாம். அல்லது நீங்கள் விருப்பப்பட்ட வேலையை கூட ஒரு சிலருக்கு கிடைத்திருக்கலாம். ஆனால் அங்கே இருக்கிற அலுவலக சூழல் உங்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தில் நீங்கள் இல்லாமல் அந்த வேலையை விட்டு விலகி வந்திருக்கலாம். இனி இந்த செப்டம்பர் மாதத்திலேருந்து நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு செப்டம்பர் மாதம் எப்படி அமைய போகுது அப்படின்னா, முதல்ல சிம்மத்திற்கு பத்தாம் வீட்டில் குரு அமர்ந்திருக்கிறார். இதனால ஒரு சில மாற்றங்கள் அப்பப்போ வரும். அதே மாதிரி இந்த குரு வந்து சிம்ம ராசியில் அனைவருக்கும் ஒரே மாதிரி நடக்கும் என்பதில் காரணம் ஒருவருடைய ஜாதகத்தின் அடிப்படையில் அவருடைய தசா புத்திகளுக்கு ஏற்ப தான் ஒவ்வொருத்தருடைய கிரக நிலையும் வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது தான் ஒவ்வொருத்தருக்கும் கரெக்டாக அமையும். கோச்சார பலன்கள் நிச்சயம் உங்களுக்கு இருக்குது, அதிலும் மாற்று கருத்து எதுவுமே இல்லை. ஆனால் அதை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு புத்தி கூர்மை இருந்தாலே போதும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் கடந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகளும் சின்ன சின்ன இன்னல்கள் இது எல்லாமே குறைந்து நல்ல ஒரு சாதகமான காலகட்டமாக இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. சில விதி விலக்குகளும் இருக்குது. என்னன்னா அந்த வகையில் தற்போது நடைபெறும் போது செப்டம்பர் மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல பலன்களும் நல்ல ஒரு முன்னேற்றமும் இந்த டைமு கிடைக்கும். இந்த சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன் சொந்த வீட்டில் உங்களுடைய ராசியிலேயே ஆட்சி பெற்று அமர இருக்கிறார். பிறப்பு ஜாதகத்தில் அவ்வளவு வலிமை குன்றிய லக்னாதிபதி இருந்தாலும் ராசி அதிபதி தற்போது வலிமை பெற்று விளங்குவது உங்களுக்கு நல்ல ஒரு ராஜயோகம் அப்படின்னே சொல்லலாம். செப்டம்பர் மாதத்தில் உங்கள்கிட்ட யாரெல்லாம் பகையாகவும் எதிராகவும் செயல்பட்டாங்களோ அவங்களாம் இடம் தெரியாமல் போயிடுவாங்க. அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்குது நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு. யாரெல்லாம் உங்ககிட்ட பகைத்துக்கிட்டு எதிராக நின்னாங்களோ அவங்கெல்லாம் படிப்படியாக குறைஞ்சிருவாங்க. ஒரு சிலர்லாம் உங்ககிட்ட வந்து சரணடைஞ்சிருவாங்க. அதே மாதிரி இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த டைமில் விதி இந்த செப்டம்பர் மாதத்தில் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இந்த செப்டம்பர் மாதம் முழுவதுமே நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு சாதகமாக தான் அமைய போகுது. வேலையில் பார்த்தீங்கன்னா வேலையில் சில தடுமாற்றங்கள் அப்பப்போ ஏற்படும். ஏன்னா மூலம் பணம் வருவாய் குறைந்து இருந்தாலும் கடன்காரங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு நிலைமை இருக்கலாம். தற்போது அந்த நிலை மாறி சிம்மத்திற்கு இரண்டாவது வீட்டில் பத்தாம் அதிபதி நீச்சம் பெறுவது ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு மாற்றமும், இது நாள் வரையிலும் கடன் பிரச்சனையினால நிறைய பாதிப்புகள் எல்லாம் இருந்திருக்கும். அந்த கடன் பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு குறைந்து வருமானம் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக இந்த செப்டம்பர் மாதம் அமைந்திருக்கு. அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் செப்டம்பர் இருபதாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ஆட்சி பெறப்போகும் சுக்கிரனால் வேலையில் சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கும். ஒரு சிலருக்குலாம் நல்ல ஒரு வேகம், நல்ல ஒரு சுறுசுறுப்பு, அசைக்க முடியாத ஒரு மன தைரியம் இருக்கும். அதனாலே என்னமோ இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் இருபதுக்கு அப்புறம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய காரியங்கள் தொடங்குவதாலும் புதிய தொழில் தொடங்குவதனாலும் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். இது நாள் வரைக்கும் அந்த தொழிலில் இருந்த அந்த மந்த நிலையெல்லாம் மாறி நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் உங்களால் வர முடியும். நீங்கள் பல ஆண்டுகளாக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் கூட இந்த டைமில் அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த செப்டம்பர் மாத பலன்களை வைத்து சொல்லும்போது வரையிலும் அந்த இலையுதிர் காலம்லாம் முடிந்து இனி உங்களுடைய வாழ்க்கையில் அந்த வசந்த காலம் ஆரம்பிக்க போகுது அப்படின்னே சொல்லலாம் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு. இனி உங்களுடைய தொழில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த செப்டம்பர் மாதத்துலேருந்தே நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் வருவீங்க. தொழிலில் வியாபாரத்தில் இருந்த அந்த எதிரிகள் பகைகள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு வசந்த காலம் இனி உங்களுக்கு பிறக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு மூன்றாம் வீட்டில் ஆட்சி பெற இருக்கும் சுக்கிரனால நீங்கள் என்னென்னலாம் நினைத்தீங்களோ கண்டிப்பாக இந்த டைமில் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். விதை விதைத்தீர்களோ, என்ன விதை விதைத்தீர்களோ அந்த பலன் நிச்சயமாக உங்கள் கண்ணுக்கு முன்னாடி நல்லா வளர்ந்து நிற்கும். முன்பை காட்டிலும் பல மடங்கு பெருக்கமாகவும் நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையிலும் இப்போ வரப்போறீங்க. இனி காலம் உங்களுக்கு கனிவாக இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாக இனி வரப்போறீங்க நீங்கள். இனி கவலை வேண்டாம். பிரகாசமான எதிர்காலம், உங்களுடைய எதிர்காலத்திற்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நிச்சயமாக இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் முழுவதுமே நினைத்தது நிறைவேறக்கூடிய மாதமாக இது அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய மனோ தைரியம் அதிகரிக்க ஆஞ்சநேயரை தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அந்த சின்ன சின்ன பிரச்ச பிரச்சனைகளெல்லாம் சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றம் காணலாம். நீங்கள் நம்பிக்கையோடு தொடர்ந்து ஆஞ்சநேயரை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப பிடிக்குன்னா ஸ்ரீராம ஜெயத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த சிம்ம ராசியில் பிறந்த மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தனம் குடும்ப வாக்குஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதனால குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள், வரவில் சின்ன சின்ன தடைகள், அதே மாதிரி கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் நம்மளுடைய மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி உங்களுடைய தாய் வழி உறவுகளின் ஆதரவு இந்த டைம் உங்களுக்கு கிடைக்கும்.
நீங்கள் எதிர்பார்த்த ஒரு சந்தோஷம் இனி உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்க போகுது அப்படின்னே தொழில் சொல்லலாம். தொழில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். போட்டியாளர்களுடைய பாதையில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், பகைகள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் அந்த மகம் நட்சத்திரக்காரங்க இனி வரப்போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். இழுபறியாக இருந்த ஒரு வழக்கு கூட இப்போ முடிவுக்கு வரப்போகுது. ஏன்னா சூரியனால் தைரியமாக செயல்படுவீங்க. ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்கள் தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் செயல்படுறதுனாலே என்னமோ இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு சாதகமான மாதமாக அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் புதிய பொறுப்புகள் வந்து சேரும். உங்களை அலட்சியப்படுத்தினாங்களோ அவங்க முன்னாடி கெத்தாக போய் இந்த டைமில் உங்களால் நிற்க முடியும். உங்களுடைய செல்வாக்கும் மதிப்பும் படிப்படியாக உயர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா செவ்வாய் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால சின்ன சின்ன சங்கடங்கள் அப்பப்போ இருக்கும். அந்த சங்கடங்கள் கூட படிப்படியாக அந்த செப்டம்பர் இருபதாம் தேதிக்கு அப்புறம் விலக ஆரம்பிக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு செல்வாக்கு, நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் இந்த அரசியல்வாதிகளாக வருவாங்க. அதே மாதிரி கலை துறையை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுல நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மாத முற்பகுதியில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். செப்டம்பர் மாத இறுதியில் நல்ல ஒரு மதிப்பெண்ணும் நல்ல ஒரு மற்ற மாணவர்கள் மத்தியில் நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் உங்களால் வர முடியும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் தொடர்ந்து விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஒன்று, ஏழு, பத்து, பதினாறு ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. சிம்ம ராசியில் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எவ்வாறு அமைந்திருக்குன்னா, நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு அபார திறமை இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்கும். இந்த ஜென்ம ராசிக்குள்ள தொடர்ந்து தனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால எதிர்பார்த்த நன்மைகள் அனைத்துமே கிடைக்கும். சமுதாயத்தில் உங்களுடைய பார்வைக்கு நல்ல ஒரு செல்வாக்கு மதிப்பெல்லாம் தேடி வரப்போகுது. குடும்பத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன நெருக்கடிகள், பண வரவில் இருந்த சின்ன சின்ன தடைகள் எல்லாமே விலக ஆரம்பிக்க போகுது. உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே இந்த டைமில் நிறைவேறும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து, புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகம் இருக்குது. ஏன்னா ஜீவஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவால் உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வழக்குலேயும் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்துலேயும் நல்ல ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலை, கணவன் மனைவிடையே அந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமையை அதிகரிக்கக்கூடிய நாளாக தான் அமையப்போகுது. லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாயால் ஒரு சிலருக்கெல்லாம் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு, பில்டிங் கான்ட்ராக்டர் வேலை செய்கிற செய்கிறவங்களுக்கு, விவசாயிகளுக்கு, உணவகம் வச்சிட்டு இருக்கவங்களுக்கு, செங்கல் சூளை வியாபாரம் செய்கிறவங்களுக்கெல்லாம் இது அற்புதமான காலகட்டம். இந்த டைமில் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஆறு, பத்து, பதினைந்து ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமைந்திருக்கு. ஸ்ரீ ரங்கநாதரை வழிபட்டுட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை இன்னும் வளமாகும். உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. எதிலுமே முதல் இடத்தில் வகிக்கும் ஆற்றல் மிக்கவங்க இந்த உத்திரம் நட்சத்திரக்காரங்க. இவங்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்குள்ளே சஞ்சரிப்பதனால் எல்லாவற்றிலும் வேகம் இருக்கும், அதிர்ஷ்டமும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். உங்களோ.
மற்றவர்களுக்கு தெரிய வரும் காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். இந்த நேரத்தில் உங்கள் நீங்கள் வந்து அவசரப்பட வேண்டாம். உங்களுக்கு சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்படுத்தும். சுக்கிரனால் பொருளாதாரத்தில் இருந்த அந்த நெருக்கடிகளால் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். வர வேண்டிய பணம் கரெக்டான டைமில் வரும். இது வரைக்கும் தடைப்பட்டுட்டு இருந்த அந்த தடைகள் எல்லாம் நீங்கி நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி பழைய பாக்கியெல்லாம் ஏதாவது இருந்தது அப்படின்னா இந்த டைமு நீங்கள் அதெல்லாம் அடைச்சிட்டு நல்ல ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். குருவின் பார்வையும் உங்களுடைய ராசியில் பதிவதனால நிச்சயமாக மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. இந்த செப்டம்பர் மாதத்தில் ஒன்று பத்து ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை என்ன